Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மிஷன் 200 எங்களுடைய தலைவர் வகுத்து கொடுத்திருக்கிற மதுரை ப்ராஜெக்ட் நிச்சயமாக சக்சஸ் ஆக மாற்றும் அப்படின்னு உற்சாகத்தோடு தெரியப்படுத்தி கொண்டிருக்காங்க உடன்பிறப்புகள். திமுகவுடைய மதுரை பொதுக்குழு கூட்டம், அதுலதான் 11 மாதங்கள் 11 வியூகங்கள் அப்படின்னு புது ஒர்க் பிளானையும் போட்டு கொடுத்திருக்கிறார் மு.க ஸ்டாலின்க. அவங்களுடைய சீக்ரெட் நகர்வுகள் என்ன, அவங்களுடைய திட்டங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா ஒரு 2-3 செக்குகள் இருக்கு. இதுல முதன்மையான ஸ்பீடு பிரேக்காக விஜய் அவருடைய அரசியலும் இருக்குங்க. இதை முறியடிக்க தான் ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் 2 மாநிலங்களவை எம்பி பதவிகளுக்கான 2 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காரு எடப்பாடி. அவருடைய கணக்குகள் என்ன, அதிமுகவுடைய அந்த வியூகங்கள் எல்லாமே அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்குமா? இதற்கிடையில தேமுதிகவை சுற்றியும் ஒரு அரசியல் பரபரப்பு ஓடிக்கொண்டிருக்குங்க. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, மையமாக தேமுதிக இருக்கு. அவங்களுடைய கணக்குகள் என்ன? இந்த பரபரப்பு பின்னணிகளுடைய முழுமையான அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 11 மாதங்கள் 11 டார்கெட்டுகள் ஒர்க் அவுட் ஆகுமா ஸ்டாலினின் மதுரை ப்ராஜெக்ட்? திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் மதுரையில பிரம்மாண்டமா அரங்கேறினதுங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடுகள் எல்லாவற்றையுமே அமைச்சர் திரு மூர்த்தி அவர் தான் மேற்பார்வையிட்டார், அவர் தான் எல்லாமே கவனிச்சுக்கிட்டாரு. ஸோ மேடையிலேயே அவருக்கான பாராட்டுகளையும் பகிர்ந்திருந்தாரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க ஸ்டாலின். இங்க கடுமையாக அதிமுக மற்றும் பாஜகவை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின். அதே நேரத்துல பல்வேறு வியூகங்களையும் திமுகவினருக்கு வகுத்து கொடுத்திருக்காரு. அவர் மேடையில பேசினது, அப்புறம் இந்த பொதுக்குழுவை சுற்றி அவங்களுடைய நகர்வுகள், இதை ஒரு 11 வகையில நம்ம பிரிச்சுக்கலாங்க. முதலாவதாக விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு டைரக்டாக மத்திய பாஜக அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. இரண்டாவதாக தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை தர மறுப்பதா அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு. மூன்றாவதாக டெல்லிக்கு என்றைக்கும் தமிழ்நாடு கட்டுப்படாது, நாங்க எப்பவுமே உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படிங்கிறத மறுபடியும் ரிப்பீட் பண்ணியிருந்தாரு. நான்காவதாக வக்பு திருத்த சட்டத்தை கைவிட வேண்டும், மாநில சுயாட்சி உள்ளிட்ட 27 முக்கியமான தீர்மானங்களையும் ஏற்றியிருக்கு திமுகங்க. இதை தொடர்ந்துதான் ஐந்தாவதாக அதிமுக பாஜக கூட்டணியை நம்ம தோற்கடிச்சே தீர வேண்டும் அப்படின்னு சபதம் போடாத குறையாக அங்க உறுதிமொழியும், அதாவது டார்கெட்டும் பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவர்கள் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் பண்பாட்டுக்கும் அரசியலுக்கும் அரசாங்கத்துக்கும் எதிராக இருக்காங்க. இவர்கள் நிறைய தடைகளை விதிக்கிறாங்க. ஆனாலும் இந்த தடைகளை கடந்து திராவிட மாடல் அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து பாடுபடுகிறது அப்படின்னு தங்களை பாசிட்டிவாகவும் இந்த இடத்துல முன்வைத்துக் கொள்கிறார் திமுகவுடைய தலைவரான திரு மு.க. ஸ்டாலின்க. அச்சமூட்டும் விஜய், வேகம் எடுக்கும் எடப்பாடி, கண்கொத்தி பாம்பாய் பாஜக, உதயநிதி ரூட்டை கிளியர் செய்யும் ஸ்டாலின். 30% வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களாக புதிதாக நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு டார்கெட் நிர்ணயம் செஞ்சிருக்காருங்க. இவர்களை கண்காணிக்கவே 2 காவலையும் நிறுத்தியிருக்காரு. ஒருத்தர் தொகுதி பொறுப்பாளர், தொகுதி பார்வையாளர், மற்றொருவர் மாவட்ட செயலாளர். அதாவது பூத் கமிட்டிகளை உறுப்பினர்களை தீவிரமாக போய் சேர்க்கணும், பூத் கமிட்டிகளை வலுவாக்கணும் அப்படின்னு இதுல டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, சமீபத்துல அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அதுல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami அவரு தீவிரமாக பூத் கமிட்டிகளை வலுவானதாக மாற்றணும் அப்படின்னு அதை அதிக அளவுல போக்கஸ் பண்றாரு. அதை தடுக்கிறதுக்காக ஆளுங்கட்சியும் தங்களுடைய கட்டமைப்பு, அடிக்கட்டமைப்பை வலுவாக்க இதை முதன்மையா முன் வச்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே தான் ஏழாவதாக இளைஞர்களை அதிக அளவுல கட்சியில சேர்த்தணும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதை சொல்றப்பவே கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்ச வேண்டும், சோ தீவிரமாக இளைஞர்களை கட்சிக்குள்ளார சேர்க்கிற வேலையை பாருங்க அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு மு.க. ஸ்டாலின்ங்க. ஏன் இந்த அளவுக்கு இளைஞர்களை டார்கெட் பண்றாங்க, கவனம் எடுத்துக்கிறாங்கன்னா உங்களுக்கே தெளிவா தெரிஞ்சிருக்கும். புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜயுடைய தாவேக்காங்க அதிக அளவுல இளைய சமூகத்தினருடைய ஆதரவு அவங்களுக்கு போகுது அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்ல இருந்து தனியார் இவங்களுக்காக இயங்கக்கூடிய நிறுவனம் வரை, பெண் நிறுவனம் வரை நிறைய ரிப்போர்ட்டுகளை கொடுத்திருக்காங்க. மேலும் நூலிழை அளவுல வெற்றி வாய்ப்பு பறி போயிடக்கூடாது குறைந்த வாக்குகள்ல. அந்த குறைந்த வாக்குகள்ங்கிறது இப்படியான இளைய சமூக வாக்குகளா இருந்து விடக்கூடாது. அதனால தங்களுடைய டார்கெட் 200 தொகுதிகள் அது மிஸ் ஆகிடக்கூடாது. அதனாலதான் இளைஞர்களை கவனிக்க சொல்றாரு. முக்கியமா துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு எதிராக இருக்கின்ற அந்த ஸ்பீடு பிரேக்குகள் எல்லாவற்றையுமே சரி பண்ணணும், அந்த தடைகளை உடைக்கணும் அப்படின்னு முதலமைச்சருக்கு திட்டம் இருக்கு. சோ அதற்காகவும் இந்த டார்கெட்டை பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னோட்டமாகவே இந்த மதுரை பொதுக்குழு கூட்டத்தை அமைச்சர் திரு மூர்த்தி சிறப்பாக செஞ்சிருந்தாரு. அங்க மாவட்ட செயலாளர் திரு தளபதி அவரும் பக்காவா ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாரு. ஏனைய முக்கிய அமைச்சர்கள் அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் மதுரை மாவட்ட மாநகர இளைஞர் அணியினரும் தீவிரமாக ஸ்கெட்ச் போட்டு இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கும் வேலை பார்த்திருந்தாங்க. அவங்களும் பெருந்திரளாகவும் இங்க தங்களுடைய மாச காமிச்சிருந்தாங்க. சோ இனி வரும் காலங்களை இளைஞர்களுக்கு இன்னும் இன்னும் வாய்ப்புகளை கொடுக்கணும். அதிக அளவுல வேலைகளை செய்தா அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலிலும் அதிக அளவுல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த இடத்துல உணர்த்தி இருக்காரு. இன்னொன்று, மதுரையை இந்த பொதுக்குழு கூட்டத்திற்காக தேர்வு செய்ததற்கு பின்னணியில திரு விஜய் அங்கேயும் இருக்காரு. ஏன்னா மதுரையில அடுத்த மாநாடெல்லாம் நடத்த போறாருன்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மதுரை மேற்கு தொகுதியில முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு எம்ஜிஆர் முதல்ல போட்டியிட்ட தொகுதி, வெற்றி அடைஞ்ச தொகுதி இப்படின்னா சில சென்டிமெண்ட்டுகளை முன்வைக்கிறாங்க. விஜய் அவங்க டீமு அங்க போட்டிடுறாங்களாங்கிறது வேற விஷயம். ஆனா மதுரையை மையமிட்டு விஜய் அவர்களுடைய அரசியல் அடுத்து இருக்க போது அதை உடைக்கிற மாதிரியும் இருக்கணும், மதுரையிலிருந்து சவுத்து முழுக்க கவனிப்பது போலவும் இருக்கணும். முக்கியமா சவுத்துல அதிமுக வலுவில்லாம இருந்துட்டு இருக்காங்க இப்போதைய அதிமுக. இன்னொரு பக்கம் பாஜக அந்த வெற்றிடத்தை நிரப்பவும் திட்டமிட்டு இருக்காங்க. இதற்கு வாய்ப்பு கொடுத்து விடக்கூடாது. அதிமுக இல்லாத சவுத்துல முழுமையாக திமுக இருக்கணும். ஏற்கனவே நிறைய தொகுதிகளை வெற்றி அடைஞ்சிருக்காங்க, இப்போ முழுமையாக வெற்றி அடையணும் அப்படின்னு அந்த ஒர்க் பிளானோட தான் இந்த மதுரையை தேர்வு செஞ்சாரு முதலமைச்சரும் எங்களுடைய தலைவரும் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். இதற்கடுத்து திமுகல கல்வியாளர்கள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு 2 புதிய அணிகள் உருவாகி இருக்கு. அதன் மூலமா 25 அணிகளாகவும் திமுக உயர்ந்திருக்காங்க 23ல இருந்து. இதுல முக்கியமா கல்வியாளர் அணி அப்படிங்கிறப்ப ஏற்கனவே கொள்கை ரீதியிலான அட்டாக் அதிகமா இருக்கு. குறிப்பா பாஜக, RSS, அப்புறம் ஆளுநர் திரு RN Ravi, 3 தரப்பினரும் தனி அஜெண்டாவோடு தமிழ்நாடு கொள்கைக்கு எதிராக, திராவிட கொள்கைக்கு எதிராகவும் செயல்படுறாங்க. சோ திராவிடம், தமிழ் தேசியம் இந்த அரசியல்களை தீவிரமா முன்வைக்கின்ற, சமூக நீதி அரசியலை முன்வைக்கின்ற கல்வியாளர்கள் அணி அப்படின்னு புதிதா கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இந்த 3 தரப்பும் உருவாக்குகின்ற கருத்துருவாக்கத்தை முறியடித்து திராவிட கருத்துருவாக்கத்தை வலுவாக்கவும் இந்த கல்வியாளர்கள் அணி செயல்படணும் அப்படிங்கிறதும் ஒரு ஹிடன் அஜெண்டாங்க. அதற்கடுத்து ஒன்பதாவதாக வெற்றிக்கு அடிப்படையே எங்களுடைய உறுதியான கூட்டணி அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. கடந்த 2017ஆம் ஆண்டு முரசொலி பவள விழா கூட்டத்துல இந்த கூட்டணி உறுதியானது. அங்க தொடங்கிய பயணம் தமிழ்நாடு வரலாற்றிலேயே இத்தனை ஆண்டுகள் உறுதியான வலிமையான கூட்டணி இருந்ததில்லைங்கிற மாதிரி வலுவாக தொடர்ந்து வருகிறது அப்படின்னு பெருமிதமாக பேசியிருக்காரு. அதாவது சிறு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பெருசுப்படுத்தாம தலைவர்கள் செயல்படுறாங்க. அதே போல தொண்டர்கள், நிர்வாகிகள் ஒருங்கிணைஞ்சு அடுத்த ஓராண்டு செயல்பட்டா டார்கெட் 200 சக்சஸ் ஆகிடும் அப்படிங்கிறதான் அவர் உணர்த்துகின்ற செய்தியா இருக்கு. இதன் தொடர்ச்சியாக பத்தாவதாக மதுரையில நடத்திய ரோட் ஷோ, அப்புறம் நிர்வாகிகளோடு ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டது, அசைவம் சைவம் அப்படின்னு பிரம்மாண்டமான உணவு ஏற்பாடு, இதன் மூலமாக நான் உங்களோடு நெருக்கமாக இருக்கேன் அப்படிங்கிறத இன்னும் கூடுதலாக பதிவு செய்யறாரு. ஒரு வகையில பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்றாரோ அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதிக அளவுல இப்படியான ரோட் ஷோ, அப்புறம் கட்சியினர்கிட்ட திடீர்னு பேசுறது, இன்னொரு பக்கம் மனதின் குரல் அப்படின்னு மக்களோடு உரையாடுவது, இப்படி அந்த மெத்தேடை இப்ப தீவிரமாகவும் முன்னெடுக்கிறாங்க திமுக தரப்பு. அதில் ஒன்றாக இந்த வாரத்திலிருந்தே கட்சியினரை தொகுதி வாரியாக நான் சந்திக்க உள்ளேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு மு.க. ஸ்டாலின். அதாவது 234 தொகுதிகளுக்கும் அரசியல் டூர் பிளானையும் வகுத்திருக்காருங்க. இதற்கு அடுத்து 11வதாக தேமுதிகவுடைய நிறுவன தலைவரான மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு திமுக பொதுக்குழு கூட்டத்துல இரங்கல் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. இதற்கு இன்னொரு பக்கம் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. தேமுதிக அதிமுக கூட்டணி அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அந்த ஒற்றை Rajya Sabha சீட்டு வேணும் அப்படின்னு ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சி வலிமையான கூட்டணி அமைச்சிடக்கூடாது, அங்க ஒரு சலசலப்பு இருக்கணும், இன்னொரு பக்கம் தங்களுடைய கூட்டணி உறுதியாகவும் வச்சுக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு அரசியல் ஆட்டமும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கேத்த மாதிரியே உடனடியாக தேமுதிகவுடன் சுமூகமான உறவு நீடிக்கிறது அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் தெரிவிச்சிருக்காருங்க. சோ இந்த மதுரை பொதுக்குழு கூட்டத்திலிருந்து அடுத்து இன்னும் ஒரு 11 மாதத்துக்குள்ளார தேர்தல் வந்துடும் 2026. இந்த 11 மாதங்களுக்கான 11 வியூகங்களை, அதாவது டார்கெட் பிக்ஸ் பண்ணி புதிய புதிய வியூகங்களையும் வகுத்து கொடுத்திருக்காரு. இதை கண்காணிக்கிறதுக்காக டீமும் அமைச்சிருக்காரு. இதை சரியா செயல்படுத்தினால் மிஷன் 200 சக்சஸ் ஆகிடும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் வகுத்து கொடுத்திருக்கிற வியூகமா இருக்கு. இரட்டை வேட்பாளர்கள், இரட்டை சம்பவங்கள், எடப்பாடி ஆட நினைக்கும் ஆட்டம். இரண்டு வேட்பாளர்களையும் அறிவித்திருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. ஒருவர் சீனியர் வழக்கறிஞரான திரு இன்பதுரை, மற்றொருவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான செய்யூர் திரு தனபால், செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தவர். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அடுத்த ஆண்டு 2026 அதுல வர கோட்டாவில் நிச்சயமாக எம்பி சீட் ஒதுக்கப்படும் அப்படின்னு அதிமுக தரப்புல உறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தேமுதிகவுடைய பொருளாளர் திரு சுதீஷ் அவரும் திரு எடப்பாடியும் சந்திப்பு நிகழ்ந்தது. அதன் தொடர்ச்சியாக அவங்களுக்கு கொடுத்துருவாங்களான்னு இருந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இப்படியே காரணம் சொல்லப்பட்டிருக்கு அதிமுக தரப்புல. திரு KP Munusamy முன்னாள் அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. இதுல இந்த விஷயங்களை முன்கூட்டியே முந்தைய காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இன்பதுரை அவர்களுக்கு யோகம் இருக்கு, தேமுதிகவுக்கு அடுத்த ஆண்டு கொடுப்பாங்க அப்படின்னு. சரி, ஓகே, கரண்ட் விஷயம். எப்படி தேர்வு செய்யப்பட்டார் திரு இன்பதுரை? அவரு மூத்த வழக்கறிஞரா இருக்காரு. இந்த பக்கம் திமுகல திரு வில்சன், அவரு வழக்கறிஞர், கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர். அதற்கேற்பவே இவரும் டெல்லி வர போய் வாதாடுகின்ற மூத்த வழக்கறிஞர், கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர். அடுத்து முக்கியமாக அதிமுகவுடைய இரட்டலை சம்பந்தப்பட்ட வழக்கு, அப்புறம் அதிமுக கட்சி சம்பந்தமான பல்வேறு வழக்குகள்லையும் வெற்றிகரமாக முடித்தவர் திரு இன்பதுரை. அதனாலேயே எடப்பாடி அவர்களுடைய குட் புக்ல கூடுதலாக இடம் பிடிச்சவர். அடுத்து சட்ட ரீதியாக எந்த சிக்கல்கள் வந்தாலும் அதை திறன்பட எதிர்கொள்ள வேண்டும். மேலும் அதிமுக எடப்பாடியின் பக்கம்தான் அப்படிங்கிறத உறுதியா நிரூபிக்கவும் எப்பவும் இன்பதுரை பக்கத்துல வேணும் அப்படின்னும் அவருக்கான இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு தலைமையால. அதற்கடுத்து தென் மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் படுத்தணும், கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு அதிமுக திட்டமிட்டிருந்தாங்க. இதற்கு முன்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினர், வன்னியர் சமூகத்தினர், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது போல சவுத்துல ஏனைய முக்கிய சமூகங்களுக்கு கொடுக்கல. அந்த வகையில கிறித்துவ நாடார் சமூகத்தை சார்ந்த திரு இன்பதுரை டிக்கடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க தென் மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, இன்னொரு வேட்பாளர் திரு தனபால், அவர் எப்படி தேர்வு செய்யப்பட்டாரு? அவரும் வழக்கறிஞர். அந்த பின்னணி என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய ஒரு எம்பி திரு சந்திரசேகரன், அவரு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய இடம் தான் இப்ப காலியாக இருக்கு. சோ அந்த இடத்தை பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு அதிமுக திட்டமிட்டது. இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஆதி திராவிடர் சமூகத்தினர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் பலரும் இந்த ஒரு சீட்டை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில திரு செய்யூர் தனபால், திரு சதன் பிரபாகரன், சங்கரன் கோவில் ராஜலட்சுமி அவர்கள் உள்ளிட்ட பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பின்னணியும் நம்ம முன்னாடியே கொடுத்திருந்தோம். இந்த நிலையில தான் சென்னைக்கு அருகாமையில் அப்புறம் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்த திரு தனபால் டிக்கடிக்கப்பட்டாருங்க எடப்பாடியால. அதே நேரத்துல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் அமைச்சரான திரு கோகுல இந்திரா விந்தியா அவர்கள், இன்னொரு பக்கம் திரு ராஜ் சத்யன், முன்னாள் அமைச்சர் திரு செம்மலை, அப்புறம் முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், அவருடைய வாரிசு முன்னாள் எம்பியான திரு ஜெயவர்தனன் உள்ளிட்ட பலர் வந்து பெயர் ரேஸ்ல இருந்தது. ஏன் கொடுக்கப்படலை அப்படின்னா, முக்கியமா ஜெயக்குமார் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கோ இல்ல அவருடைய வாரிசுக்கோ கொடுத்தா மறுபடியும் இன்னொரு சீட்டை வந்து வேற யாராவது வாரிசுகள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வாரிசு அரசியல் நம்ம திமுகவை அட்டாக் பண்றப்ப இது அவங்களுக்கு சப்போர்ட்டா மாறிடலாம், குடும்ப அரசியல் அப்படின்லாம் சொல்றதுக்கு. அப்புறம் ஜெயக்குமார் அல்லது அவங்க மகன் வந்து டிக்கெடிக்கப்பட்டா இன்னொரு பக்கம் ராஜி சத்யன் அவரு கட்டாயம் எதிர்பார்க்கிற மாதிரி இருந்திருக்கும். அது வந்து தவிர்க்கலாமே அப்படின்னும் அதிமுக தலைமையில யோசிச்சாங்க. அதனாலதான் இன்பதுரை மற்றும் தனபால் ரெண்டு பேரையும் தேர்வு செஞ்சு சுமூகமா கேமையும் சிறப்பா ஆடி இருக்காரு எடப்பாடி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். முக்கியமா வாரந்தோறும் ஏதாவது ஒரு வீதியில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் அதிமுக முன்னெடுத்திருக்கணும் அப்படிங்கிறத அசைன்மெண்டாகவே போட்டு கொடுத்திருக்காரு. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அந்த தாக்குதல், அந்த வழக்குல முக்கியமான தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க மதிப்புமிகு நீதிபதியான ராஜலட்சுமி அவர்கள், அதாவது குற்றவாளி ஞானசேகரன் மீதான 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டதால 11 குற்றங்களுக்கும் தனித்தனியாக தண்டனை விவரங்களையும் வாசிச்சிருக்காங்க. அந்த வகையில ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகளுக்கும் குறையாத ஆயுள் தண்டனையும் நீதிமன்றம் விதித்திருக்குங்க. இதை ஒட்டியும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு விவாதங்கள் அனல் பறந்திருக்கு. ஒரு பக்கம் திரு எடப்பாடி ஸ்டாலின் அரசாங்கம் எத்தனையோ சித்து வேலைகளை செய்து ஞானசேகரனை காப்பாற்ற துடியா துடிச்சாங்க. ஆனா அதிமுக தொடர் போராட்டங்கள், எடுத்த முயற்சிகள் தான் இன்றைக்கு குற்றவாளிக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்கு. இன்னமும் யார் அந்த சார், அந்த சாரை காப்பாற்றியது யார் என்கிற கேள்விகள் இருக்கு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும். ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு எடப்பாடிங்க. அதாவது இந்த கேம்பெயினை மறுபடியும் மறுபடியும் தீவிரப்படுத்துறாங்க. அதன் மூலமாக ஆளும் திமுக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ஆட்சியா இருக்கு, குற்றவாளிகளுக்கு ஆதரவான ஒரு ஆட்சியா இருக்கு. ஆனா நீதியை பெற்றுக் கொடுக்கறதுல நாங்க முன்னோக்கி பயணிக்கிறோம், மக்களுக்காக தீவிரமாக களமாடுறோம் அப்படின்னு பதிவு செய்ய நினைக்கிறாரு எடப்பாடி. இதற்கு தான் சீனியர் அமைச்சரான சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி அவரு பதிலடி கொடுத்திருக்காரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக உண்மையான நடவடிக்கை எடுக்காம இழுத்தடித்த பழனிசாமியால தான் அந்த வழக்குல நீதி கிடைக்க 6 ஆண்டுகளுக்கு மேல ஆனது. ஆனா மக்களுக்காக துரிதமா நாங்க செயல்பட்டதாலதான் இவ்வளவு விரைவில் தீர்ப்பு கிடைச்சிருக்கு, நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செஞ்ச சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி, இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார் தான் அப்படின்னு கடுமையான அட்டாக்கையும் பதிவு செஞ்சிருக்காரு சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதிங்க. சோ இப்படியாக ஒவ்வொரு சம்பவங்களை வைத்தும் திமுகவுக்கு எதிரான தன்னுடைய அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்துறாரு எடப்பாடி. அதற்கு திமுக தரப்பிலும் பதிலடிகளும் கொடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் தேமுதிக 2 சாய்ஸ் ஆட்டம் பிரேமலதா கையில். அதாவது கூட்டணி அமைச்சப்பவே ஒரு Rajya Sabha seat தரோம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொன்னாங்க. அந்த ஒப்பந்தத்திலேயே எழுதப்பட்டிருந்தது. அதுல வருடம் குறிப்பிடப்படலை. ஏன் அப்படின்னு கேட்டப்ப பொதுவா வருடம் குறிப்பிடுறது இல்ல, ஆனா நிச்சயம் உறுதி அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டணி சார்பாகவே திரு அன்புமணி, இன்னொரு பக்கம் திரு ஜி.கே. வாசன் 2 பேருக்கும் கொடுத்திருந்தாங்க. இப்ப 2026 உறுதி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஓப்பனாக எல்லாவற்றையும் போட்டு உடைச்சிருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த். நாங்களும் ஜனவரியில எங்களுடைய மாநாடு நடத்த போறோம், தேர்தல் நெருங்குறப்ப எங்களுடைய நகர்வுகளை எங்களுடைய திட்டங்களை நாங்க தெரிவிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அதிமுகவுக்கு வலிமையான கூட்டணி அவசியம், எந்த இடத்திலும் வாக்குகள் சிதறுவதை அதிமுக விரும்பல. சோ தேமுதிகவை விட்டுவிடக்கூடாது. அதே நேரத்துல அதிமுக தங்களுடைய பலத்தை நிரூபிக்க அந்த 2 ராஜ்யசபா சீட்டும் வேணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால தான் இப்ப வேட்பாளர்களை போட்டுட்டாங்க. இருந்தாலும் அடுத்த ஆண்டு தேமுதிகவுக்கு உறுதி அப்படின்னு ஓப்பன் டாக்காக ஓப்பனாகவே பதிவு செஞ்சிருக்காங்க. தேர்தல் நெருங்குறப்ப அது சூழ்நிலை மாறினதுன்னா அது எடப்பாடி அவர்களுக்கு ரொம்ப அசிங்கமாக மாறிடும், மரியாதை குறைவாகவும் போயிடும். ஸோ அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓராண்டுன்னு சொன்னது அப்ப அதிமுக கூட்டணியில நீங்க தொடர்றீங்க, இதை விட்டு போகக்கூடாது அப்படின்னும் மறைமுகமாக கூட்டணியை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இது அவங்க கணக்கு. ஆனா கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு திமுகல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பொதுக்குழு கூட்டத்துல இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்காரு. இதற்கு பிரேமலதா விஜயகாந்த் நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப தேமுதிக முன்பு 2 ஆப்ஷன்ஸ் வாய்ப்புகள் இருக்கு, திமுக அதிமுகன்னு. இந்த 2 கட்சிகளுமே தேமுதிகவை நெகட்டிவா முன்வைக்காததால அடுத்த ஓராண்டும் தேமுதிக பாய்ச்சலாக செயல்பட்டா 2 பக்கத்துல இருந்தும் டிமாண்ட் Politics ஐ முன்வைக்கலாம், அதிக தொகுதிகளை பெறுவதற்கும் இது ஒரு வாய்ப்பாகும் அப்படின்னு தேமுதிக தலைமையில கணக்கு போடுறாங்க. ஸோ கூடுதல் உற்சாகம் தேமுதிக தரப்புல தென்படுது அப்படிங்கிறாங்க தேமுதிக நிர்வாகிகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. IPL இறுதி கட்டம் அடைஞ்சிருக்கு. ஆர்சிபியும் பஞ்சாப்பும் ஃபைனல் போயிருக்காங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் டீம் கேப்டனு சமீபத்திய அவருடைய பேட்டியில கூட சொன்னாரு, ஆர்சிபியோட தோத்தப்ப சண்டையில தோத்துருக்கலாம், போர் இன்னும் இருக்கு அப்படின்னு. அந்த வகையில தாங்க சமீப காலத்துல அரசியல்லையும் சண்டைகள்ல வெற்றி தோல்வி மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் போர் நடந்துட்டு தான் இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.